எஸ் பி வேலுமணியை விவாதத்துக்கு அழைத்த அண்ணாமலை கோவையின் வளர்ச்சி திட்டங்கள் குறித்து தன் பத்து கேள்விகளுக்கு வேலுமணி பதில் அளிப்பாரா என சவால். கோவை வளர்ச்சி திட்டங்கள் குறித்து பத்து கேள்விகளுக்கு முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி பதிலளிக்க தயாரா என பாஜக தலைவர் அண்ணாமலை சவால் விடுத்துள்ளார். கோவை நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சூலூர் பகுதியில் கோவை நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சூலூர் பகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியின் செயல்வீரர்கள் கூட்டம் இன்று நடைபெற்றது. இதில் பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலை கலந்து கொண்டு பேசியதாவது.
கூட்டத்திற்கு வந்து வழிகாட்ட உள்ளார்கள். அந்த சிறப்பு வாய்ந்த கூட்டத்திற்கு வருகை தந்து இந்த கூட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொடுத்துக் கொண்டிருக்கின்ற நமது சூலூர் சட்டமன்ற தொகுதியினுடைய அமைப்பாளர் திரு கோபால்சாமிஜி அவர்களுக்கும், இணை அமைப்பாளர் மாவட்டத்தின் பொதுச் செயலாளர் திரு சத்தியமூர்த்தி அண்ணா அவர்களுக்கும் மற்றும் இந்த கூட்டத்திற்கு
அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். நமது மரியாதைக்குரிய கோவை பாராளுமன்ற தொகுதி
வந்தே ஜெய் ஸ்ரீராம், ஜெய் அண்ணாமலை, வெற்றி வேட்பாளர் அண்ணாமலை. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
பாரத் மாதா. ஜனநாயக கூட்டணியின் அனைத்து சகோதரர்களும் அமைதியாக இருக்கையில் அமருமாறு எல்லாரும் உட்காருங்க. தலைவர் மேடையில் இருக்கிறாரு, உட்கார்ந்தீங்கனாலே நல்லா தெரியும். எல்லாரும் உட்காருங்க. தொலைக்காட்சிகளில் லைவா நம்ம நிகழ்ச்சி போயிட்டு இருக்குது. அதனால தயவு செஞ்சு நாம் அனைவரும் அமைதியாக இருந்து தலைவரனுடைய உரையை கேட்குமாறு அன்பு.
வர வேண்டும் என்று உடல் பொருள் ஆவி அனைத்தையும் கொடுப்போம் என்று வந்து அமர்ந்திருக்கின்ற பாரத தாயின் தவப்புதல்வர்களே வணக்கம். அருமை தாய்மார்களே, தாய்மார்களுடைய பங்கு இந்த தாமரைக்கு மிகப்பெரியது.
இந்த மக்களை எல்லாம் பார்த்தாங்கன்னா உங்களுக்கு கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில அதிமுகவும் திமுகவும் இருக்கிறதா நீங்க பாக்குறீங்களான்னு? மக்கள் எழுச்சி தன்னெழுச்சியாக பொதுமக்கள் வர்றாங்க. அவர்களே முடிவு செய்து விட்டார்கள், மோடி அவர்கள் நானூறு எம்பிக்களை தாண்டி வரணும். ஆனா பத்திரிகை நண்பர்கள்ட்ட நான் கேட்கறது, நீங்களே களத்தை பாக்குறீங்க. சொல்ற கேள்விக்கு நான் அதுக்கு நான் பதில் சொல்லணும். டிஆர்பி ஏத்துறதுக்கு அவங்க பேசுறதற்கா நான் ஏன் பேசுறேங்க? களத்தினுடைய நிலவரத்தை நீங்களும் பாக்குறீங்க, நானும் பாக்குறேன். இன்னைக்கு சாதாரண பொதுமக்கள், அரசியலுக்கு அப்பாற்பட்டவர்கள் களத்துக்கு வந்திருக்கின்றார்கள், விவசாய பெருமக்கள் வந்திருக்கின்றார்கள். இன்னைக்கு நான் சொல்றேன், நீங்க குறிச்சு வச்சுக்கங்கன்னா ரொம்ப பணிவன்போடு சொல்றேன், மக்களுடைய ஆதரவை வைத்து சொல்கின்றோம். தேசிய ஜனநாயக கூட்டணி கோயம்புத்தூர்ல குறைந்தபட்சம் அறுபது சதவீத வாக்குகள் பெறும். அது வரைக்கும் அவங்க சொல்லிட்டே இருக்கட்டும், நான் சொல்லிட்டே இருக்கட்டும். தேசிய ஜனநாயக கூட்டணி குறைந்தபட்சம் அறுபது வாக்குகள் பெறும். அதனால இதுக்கப்புறம் இந்த கேள்விக்கு நான் பதிலே சொல்ல போறது இல்லைங்கண்ணா. நீங்க ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு கேளுங்க, நான் பதில் சொல்றேன். நான் திரும்ப திரும்ப அதே கேள்வி கேட்டு திரும்ப திரும்ப அதே பதில் சொல்றது என்ன?
அதிமுக வேட்பாளர் வந்து நீங்க சொன்னது நீங்க சொன்ன கருத்து தவறா இருக்கு, நீங்க மன்னிப்பு கேட்கணும்.
நான் என்ன பண்ண முடியும்? நான் சொன்ன கருத்து என் கருத்து, மக்களுக்கு தெரியும், அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
ஆனா பத்து வருஷமா அதிமுக ஆட்சியில் இருக்குது, அதை விமர்சிக்கவே மாட்டேங்கிறீங்க. மூணு வருஷமா ஆட்சி இருக்கு, திமுக என்ன காரணம்?
சரிண்ணே, தமிழ்நாட்டுல ஊழலை பத்தி பேசக்கூடிய முதல் அரசியல் தலைவர் யாருன்னு சொல்லுங்க. இல்லைன்னே அண்ணாமலை என்ன தாண்டி இன்னொருத்தர் பயங்கரமா விமர்சிக்கிறார். சொல்லுங்க. இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் ஊழலை பத்தி விமர்சிக்கிறாங்க. ஆட்சியில் இருக்கக்கூடிய ஆட்சியாளரை தைரியமா விமர்சிக்கிறாங்க. நீங்க என்ன சொல்றீங்க? ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஜனதா கட்சி இருந்துச்சு, அதை பத்தி ஏன் பேச மாட்டீங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இந்திரா காந்தி அம்மையார் இருந்தாங்க, அதை பத்தி ஏன் பேச மாட்டீங்க? நேரு ஐயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இருந்தாங்க, அதை பத்தி ஏன் பேச மாட்டீங்க? இன்னைக்கு யார் ஆட்சியில் இருக்கிறாங்க? மத்திய அரசுல நாங்க ஆட்சியில் இருக்கிறோம், அதை தைரியமா பேசுறது. பரிசு என்ன? முதலமைச்சர் இரண்டு வழக்குகள் தனிப்பட்ட முறையில மேல போட்டிருக்காங்க, எண்பத்தி மூன்று எஃப் I R, இதான் பரிசு. அதனால இதை பத்தி நீங்க கேள்வி கேளுங்க. இன்னைக்கு சில கட்சிகள்லாம் தமிழ்நாட்டுல ஆட்சிக்கு வரவே போறது இல்லை, அதை பத்தி எதுக்கு பேசணும்?
கோவையோட வளர்ச்சி குறித்து விவாதிக்கிறதுக்கு வந்து என்னோட தயாரான்னு சொல்லி சிங்கை ராமச்சந்திரன் கேட்டிருக்காரு.
எஸ் பி வேலுமணி அவங்களை கொண்டு வந்து உட்கார வைங்க. நான் பத்து கேள்வி உங்களுக்கு கொடுக்குறேன். மத்திய அரசினுடைய திட்டத்தில் நடந்திருக்கக்கூடிய ஊழலை பத்து கேள்வியா கொடுக்குறேன். நீங்க நீங்க எஸ் பி வேலுமணி என்ன, எல்லாருமே எஸ் பி வேலுமணி வாழ்கன்னு சொல்றாங்க.
அதாவது
அவரை நான் சொல்ற கேள்வி, அவரை கொண்டு வந்து உட்கார வைங்க. பத்து வருஷமா நான் நடக்கலன்னு சொன்னா அதற்கு யாரு காரணம் இருந்தா அவங்களுக்கு தானே உட்கார வைக்கணும். ஸ்மார்ட் சிட்டி என்னென்ன பணம் கோயம்புத்தூருக்கு வந்திருக்கு, மத்திய அரசினுடைய பணம் என்னென்ன வந்திருக்கு, கான்ட்ராக்டர் யாரு, எஸ் பி வேலுமணியினுடைய பினாமி. இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் சொன்னாரு, இதே கோயம்புத்தூருக்கு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் பிரச்சாரத்தின் போது என்ன சொன்னாருங்க? நான் ஆட்சிக்கு வந்தா நடவடிக்கை எடுப்பேன், அதை பண்ணுவேன், இதை பண்ணுவேன் அப்படின்லாம் சொன்னார். மணின்னு யாருக்கெல்லாம் பேர் இருக்கோ நடவடிக்கை எடுப்பேன். இப்ப ஏன் ரெண்டு பேரும் அன்கோ போட்டிருக்காங்க? ஏன் அன்கோ போட்டிருக்காங்க? சார்ஜ் ஷீட் எங்க போச்சு? டிவிஎஸ்சி இவங்க மேல ரைடு பண்ண சார்ஜ் ஷீட் எங்க? அதனாலதான் மறுபடியும் சொல்றேன், கோயம்புத்தூரை பொறுத்தவரை திமுகவும் அதிமுகவும் ஒன்றாக இணைந்து விட்டார்கள். அவங்களுக்கு தெரியும். இதே ஸ்டாலின் அவர்கள் கோயம்புத்தூருக்கு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் பரப்புரையில சொல்லலையா, நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லலையா? டிவிஎஸ் ரைடு நடந்த பிறகு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்றதுக்கு ஏன் எவ்வளவு டிலே? அப்படி ஒருவேளை அதிமுக காரங்க நாங்க நல்லவங்க, தலைவர்கள் தொண்டர்கள் நல்லவங்க தான், தலைவர்கள் அப்படி சொல்றாங்கன்னா எஸ் பி வேலுமணி அவர்களை பிரஸ் மீட்ல உட்கார வைங்க. பத்து கேள்வி நானே உங்களுக்கு எழுதி கொடுக்குறேன், நேருக்கு நேர் வரலாம் சொல்ல, பத்து கேள்வி கேட்டு பதில வாங்கிக்கலாம். கான்ட்ராக்டர் பேரு, யார் எடுத்தா, எந்த கான்ட்ராக்ட் வேலை எடுத்தா, அவருடைய மனைவி எந்த வார்டுல எலெக்ஷன்ல நின்னாங்க, எல்லாருக்கும் உங்களுக்கு பட்டியலா போட்டு கொடுக்குறேன். அதை பார்த்தாவே தெரியும். மத்திய அரசுடைய திட்டங்களை கொள்ளையடிப்பதற்காக மட்டும்தான் கோயம்புத்தூருக்கு நாங்க கொடுத்தோம். இவங்க கொள்ளையடிப்பதற்கு மட்டும்தான் இவங்க பயன்படுத்துறாங்க. அதற்கு மட்டும்தான் பத்தாண்டு காலம் நடக்கும்.